ஆனி மாத பிறப்பு. ஸோ பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி கும்பராசியை பார்க்க போகிறோம். கும்பராசி அப்படின்னு பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு நிறை குடத்தை ஏந்திய ஆண், அதுதாங்க இங்கே இருக்க ஹைலைட்டு. ஸோ இந்த நிறைக்குடம் அப்படின்னு பேசும்போது பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் தண்ணியும் இருக்கலாம், அமுதமும் இருக்கலாம், எதுவுமே இல்லாமல் காலியாகவும் இருக்கலாம், விஷமும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கும்பராசி அப்படின்ற போது அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் மூணு நாலு, சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுங்க. இந்த கும்பராசியோட கேரக்டர் என்ன செஞ்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. மனசில் என்ன நினைக்கிறாங்க, ரகசியங்கள் நிறைந்த ராசி. பன்னெண்டு ராசியில் கும்பராசி தான். அதே போல் ஒரு விஷயத்தை மனசுல பதிய வச்சுக்கிறதும் அவங்க தான். ஒரு தப்பு நடந்துருச்சு விட்டுருங்கன்னா அதை எப்போ அஞ்சாவது படிக்கும்போது எங்கள் அப்பா கிட்ட ஒரு பேனா கேட்டால் கொடுக்கல, அது அறுபது வயசு வரைக்கும் சொல்லி காட்டுவாங்க. கும்பராசிக்கு வந்து நினைவாற்றல் அவ்வளோ ஷார்ப்பாக, அந்த கிடைக்காத விஷயங்களை பேசணும்னா சிறப்பாக இருப்பாங்க. அதே போல் கும்பராசியில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எல்லா இடத்துலையும் தலைமை தாங்கக்கூடியவங்க. அந்த தலைமை நிறுவனத்தில் இப்போ வந்து சிம்மராசி வந்து ஒரு இடத்துல தலைமை தாங்குறாங்கன்னா அதிகாரம் கொடுப்பாங்க. ஆனால் கும்பராசி இறங்கி தொழிலாளர்களோடு இறங்கி வேலை செய்யக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க. ஆனால் வாயிலேருந்து பேசணும்னா முத்து விழுந்துரும், அப்படி பேச அமைதி காக்கக்கூடியவங்க. சில கிரக சேர்க்கையினால சிலர் நிறைய பேசுவாங்க, சிலர். ஆனால் கும்பம் அமைதி காக்கிறது, ரகசியம் இருக்கும். கும்பராசி வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட அவங்க எல்லாரோட சீக்கிரட்டை உள்ளே வச்சுருப்பாங்க. சரி, இந்த கும்பராசிக்கு இந்த ஆனி மாத பிறப்பு எப்படி இருக்குது? கும்பராசிலே ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. தலை மேலே ஒரு அக்னியை வச்சுட்டு நிற்கிற மாதிரி இருக்காங்க. என்ன பிரச்சனைனே எனக்கு தெரியல, என்னால் ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியல, ஒரு ப்ரெஷர்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ ஒரு குழந்தைய படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தான் டென்த்து கால் வச்சுருக்கோம், வீட்டில் ப பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது, இதை பண்ணு அதை பண்ணு, அதுக்கு ஷெடியூலே கொடுத்துருப்பாங்க. இதே ஒரு அறுபது வயசு இருக்காங்க, அறுபது வயசு ஆயிடுச்சு, இந்த சாப்பாடை கம்மி பண்ணு, இந்த விஷயத்தை பண்ண. அவங்களுக்கு இந்த சிம்மராசி இப்போ இந்த கும்பராசிக்கு சுற்றி இருக்கிறவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து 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 வச்சுருப்பாங்க ப்ரெஷரில். ஏன்னா ராகு அங்கே இருக்குது. இதுதான் முதல் விஷயம். எப்படி நம்ம சொன்னோம் மகரத்துக்கு போய் சர்பசாந்தி செய்யுங்கன்றமோ அதே போல் கும்பத்துக்கும் சர்பசாந்தி. ஆனால் இந்த கும்பத்துக்கு சர்பசாந்தி எங்கே செய்யணும்னா காளகஸ்தியில் ஆதி காளகஸ்தின்னு ஒரு இடம் இருக்குது.
அந்த காளகஸ்தி கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். அது மலை மேலே இருக்கும். அந்த கோவில் போனால் பூசாரி யாருமே இருக்க மாட்டாங்க. மலை மேலே ஏறி போய் ஒரு வர்க்கத்தினர் போவாங்க. அந்த போய் அங்கே போய் ஒரு விளக்கு நல்ல ஒரு பெரிய அகல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வர்றது கண்டிப்பாக இந்த கும்பத்தில் இருக்கிற ராகு யோகத்தை கொடுப்பார். ஸோ எடுக்கிற காரியங்களில் தடைகள், தடையை விட அட்வைஸு. இப்போ யார் வந்து அதிக அட்வைஸ் வாங்கிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்கன்னா கும்பராசி. தொட்டதுக்கெல்லாம் வேணாம், நீ வேணாம், அது போய் செய்யாத, செஞ்சனா இப்போ பிரச்சனையில் ஆகும். அவங்க செய் பிரச்சனை ஆகுதான்றது இல்லை, இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் உடம்புல அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. ஏன்னா ஏழரை நாட்டு சனியில் கடைசி சுற்று ரெண்டரை வருஷம் சனி பாத சனியில் இருக்காங்க. ஸோ பேசினாலே பிரச்சனைகளை எடுத்து நல்லதே சொல்ல போனாலும் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற ராசி கும்பராசி. ஃபஸ்ட்டு சர்பசாந்தி, அடுத்து திருநள்ளாறு போய் சனி பகவானுக்கு ஒரு வழிபாடு. இது கம்பல்சரி பண்ணிக்கிறது இந்த வருஷத்துக்கே சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தனம் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரும். ஏன்னா லக்னாதி ராசியாதிபதி லக்னாதிபதி தன ராசியில இருக்கார். குருவோட பார்வையில் கும்பம் இருக்குது. இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது இந்த சர்பம் எழுறும் போது குருவே தடுத்து நிப்பாட்டுவார். அது பண்ணுறது சிறப்பு இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக இருக்குது, வெற்றிகள் பல இருக்குது. அந்த வெற்றிக்கான எஃபெக்ட்டு தைரியத்தோடு தொட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள், முயற்சிகள் சிறப்பை ஏற்படுத்தி தரப்போது. முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காங்க. அப்போ குலதெய்வம் ஒரு பெண் தெய்வமா, இல்லை வீட்டில் அம்மா இருக்காங்களா, டெய்லி அம்மா காலில் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க, சக்ஸஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ தாயார் காலில் ஆசீர்வாதம் வாங்குறது சீக்ரெட்டான சக்ஸஸ் நிறைய இருக்கும். அடுத்து வந்து ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா உணவில் கண்டிப்பாக கவனம் தேவை. ராகு எங்கே போய் சாப்பாடு போட்டாலும் சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும் போதும். ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாலும் சரி, சாட் ஐட்டம் சாப்பிட்ருப்பாங்க, உடனே போய் சாம்பார் சாதத்தை சாப்பிட்டு, எந்த சாப்பாட்டை எதோட சாப்பிடணும்னு இல்லை, மிக்ஸ் அடித்து சாப்பிட்றது, அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. மனசில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை யாராவது ஒருத்தர் அம்மா கிட்டேயோ இல்லை அப்பா கிட்டேயோ இல்லைன்னா பிடிச்ச நட்புக்கிட்டேயோ இல்லையா குரு கிட்டேயோ அவங்கக்கிட்ட பேசுறது சிறப்பு ஏற்படுது. இல்லை அது வைக்க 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 ஸ்கின் அலர்ஜி ஏற்படுத்தி கொடுத்துரும். Skin allergy, most of the skin allergy வந்து பார்த்திங்கன்னா காமத்தினால இருக்கும் இல்லையா, மன மனதோட உச்சக்கட்ட வெக்ஸு ஸ்ட்ரெஸ்னஸில் தான் வரும். இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்த்துட்டாங்கன்னா சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பிள்ளைகள் வழியில் அனுகூலம் நிறைஞ்சதாக இருக்குது. பிள்ளைகளோட நட்பு சார்ந்த விஷயத்த கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஃபேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதை பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா கர்ப்பிணிகள் கண்டிப்பாக கர்ப்பிணிகள் வந்து அவங்களோட நடவடிக்கைகள், ஆக்டிவிட்டீஸில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்குது. குலதெய்வத்தை சரணாகதி அடைங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு அழகான குழந்தை பெற்றெடுப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இல்லறம். இல்லறம் பேசும்போது ஏழில் கேது இருக்குது. கண்டிப்பாக திருமணத்துக்கான விஷயங்களில் கவனம் தேவை. இல்லறம் சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவி தம்பதியராக போய் அந்த காளஹஸ்தியில் போய் வழிபாடு செய்கிறது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு இதெல்லாம் செய்ய முடியாதுன்னா அமைதியாக உட்காந்துறது சிறப்பு. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்வால்மெண்ட் ஆகாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு போகிறது, உங்கள் கடமை என்னவோ அதை செய்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் வந்து மறைமுக தாக்குதல்கள், மறைமுக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஆனி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமைக்கு மேலே இந்த பிரச்சனைகள்லேருந்து வீரியம் குறைஞ்சி உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் பரிபூர்ணமாக உட்காந்து வேலை செய்ய முடியும். அதே நேரத்தில் சில இடங்களில் எந்தெந்த இடத்துல பேசணுமோ அதை போல்டாக பேசுகிறது உங்களுக்கு அது நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தயக்கத்தை தூக்கி போட்டுட்டாலே பல விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சொந்த தொழில். தொழில் பேசும்போது நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஏன்னா பத்தாம் அதிபதி ஏழில் இருக்க பார்ட்னர்ஷிப் தொழிலில் தான் சில ப்ரெஷர்கள் இருக்கும், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் சொந்த தொழிலில் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை எடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. அதுலேயும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினரி சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட நூல்கள், புத்தகங்கள், இதெல்லாம் நல்ல ஒரு வியாபாரத்தையும் அதே நேரத்தில் எந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா லேபு, இந்த கெமிக்கல் லேபாக இருக்கட்டும், இல்லைனாக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பிளட் டெஸ்ட் எடுக்கக்கூடிய லேப், அதில் பணிபுரியக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் தாங்க தான் யூஸ் பண்ணக்கூடிய பேட்ஸை வந்து கரெக்டாக குப்பத்தில் பொருளில் போடுறது பெருசாக, அதை வந்து மிருகங்கள் தீண்டிடுறதோ அதனால் தோஷங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கிறனால தங்களுடைய பேட்ஸை வந்து கரெக்டாக அதோட குப்பைத்தொட்டி எதுவோ அதில் போட்டுறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் இந்த மாதிரி நிறைய லாபங்கள் இருக்குது. ஏன்னா குரு பார்வையில் இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அனைத்தும் சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வீட்டில் இல்லைன்னா உங்களோட அலுவலகத்தில் ஒரு ஹோமம் பண்ணிக்கிறது இன்னும் சிறப்பு. அந்த ஹோமத்தோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்து நிலச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, ஆரோக்கியம் பேசிட்டோம். அடுத்தது கடன். மிகப்பெரிய ஒரு மைனஸ் கும்பராசிக்கு. நிறைய பேர் வந்து இந்த இஎம்ஐயை விட கடனை வட்டிக்கு கடன் வாங்குறவங்க வந்து இந்த கும்பராசி. ஸோ அந்த இந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதும், வர வருமானத்தை என்னென்ன ப்ரெஷரோ அதை வச்சு முடிச்சிடுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் பேசக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டில் வந்து மங்கள காரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை வந்து ஆரம்பத்துலேயே வேணான்னு சொல்லாமல் கொஞ்சம் நிதானித்து அதோட பயணிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். புதிய கான்ட்ராக்டுகள் ஏற்படுத்தி கொடுக்க போது அந்த ஒப்பந்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ளஸ்ஸான விஷயங்களும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஒரே ஒருத்தர் தான், அனுமார் தான். அந்த அனுமார் முன்னாடி போயிட்டு சனிக்கிழமை இல்லையா, நீங்கள் பிறந்த கிழமை நட்சத்திரம் போயிட்டு அந்த அனுமார் முன்னாடி நின்று சரணாகதி அடைகிறது மிகப்பெரிய உத்தமம். அங்கே போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிற இல்லையா, ஏதாவது ஒரு மலைவாசி இந்த திருப்பதிக்கு போகிறீங்கன்னா அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு உணவு கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு கர்மாவை கழிச்சு கொடுக்கும், நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்திற்கு வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக கிரவுண்ட் மவுண்டட் சோலார் பிளான்ட் மற்றும் ரூஃப் டாப் சோலார் பிளான்ட் அமைத்து மின்சார தேவையை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Contact double nine four double zero five two three seven eight. Sastinatha E P C Solutions India Private Limited, Chennai.